தேசிய ஜனநாயக கூட்டணியில் சில வருத்தங்கள் இருந்தாலும் அவை விரைவில் முடிவுக்கு வரும் என்று பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் நேற்று கூறியதாவது: தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மீண்டும் வர வேண்டும், கூட்டணியில் தொடர வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். வருத்தத்தில் ஒரு முடிவை எடுத்திருப்பார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் சில வருத்தங்கள் இருந்தாலும் விரைவில் அவை முடிவுக்கு வரும். அதுவரை இணைப்பு முயற்சிகளை மேற்கொள்வோம். நாம் எப்பொழுதுமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கடவுளாக கருதி வருகின்றோம். அவருக்கு உரிய மரியாதையை கொடுக்கின்றோம். தியாகி இமானுவேல் சேகரன் விழாவும் ஆண்டுதோறும் பாஜக தலைவர்கள் செல்கின்றனர். எங்களை பொறுத்தவரை எதையும் சர்ச்சையாக பார்ப்பதில்லை. எல்லோரும் அவரவர் கருத்தை சொல்கின்றனர். தமிழகத்தில் பாஜகவை வழிநடத்தும் நயினார் நாகேந்திரன் தான் எங்களது தலைவர். சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கின்றன. அதற்குள் ஏன் அவசரப்பட வேண்டும்? சகோதரர் விஜய் கட்சி தொடங்கியிருக்கிறார். மதுரை மண்ணில் அண்மையில் மாநாடு நடத்தி முடித்திருக்கிறார். அவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் அரசியல் களத்தில் இருக்க வேண்டும். தவெக தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் கட்சி என்று அவர்கள் சொல்கின்றனர். சனிக்கிழமை மட்டும் நான் பிரச்சாரத்துக்கு வருவேன். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன். பிற நாட்களில் பார்க்க மாட்டேன் என்பது புதிதாக வந்திருக்கும் அரசியல் கட்சிக்கு அழகல்ல. திமுகவிற்கு தவெக தான் எதிரி என்கின்றனர். இதை களத்தில் காட்ட வேண்டும். மாற்றத்திற்கான அறிகுறி தமிழகத்தில் அதிமுக ஒரு யாத்திரை நடத்தி வருகிறது. பாஜக பூத் கமிட்டி கூட்டங்களை முடித்து மண்டல மாநாடுகளை நடத்தவிருக்கிறது. ஜான் பாண்டியன் அண்மையில் திண்டுக்கல்லில் மாநாடு நடத்தினார். இனி நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் கட்சி தொண்டர்களை தாண்டி மக்கள் ஆர்வமாக பங்கேற்கும் பொழுதுதான் அரசியல் மாற்றத்திற்கான அறிகுறி தெரியும். இவ்வாறு அவர் கூறினார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா Prime News Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.